ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பத்தொன்பதாவது சாப்டர், அற்புதங்கள் சாதாரணமானவையே. வாங்க கேட்கலாம். அற்புதங்கள் சாதாரணமானவையே. ஒவ்வொருவருடைய மன இயக்கமும் சில அதிர்வலைகளை தோற்றுவித்து கொண்டுதான் இருக்கின்றன. அவைகள் சிலருக்கு சில வகையில் அவரவருடைய மன அலைவரிசைக்கு தகுந்தவாறு பிரதிபலித்திருக்கலாம். அந்த பிரதிபலிப்புக்கு ஏற்ற விளைவுகளும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இவை எவையும் எல்லோருக்கும் ஏற்படும் பொது நிகழ்வாக அமைந்திருக்கவில்லை. இது போன்ற ஆன்மீக கூட்டங்களில் இத்தகைய அற்புதங்கள் நிகழ்வதாக பலவிதமான ஆன்மீக இயக்கங்களும் கூறி வருகின்றன. எல்லா விதமான ஆன்மீக இயக்கங்களும் நல்லெண்ணத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்பட்டு வருகின்றன. எல்லா இயக்கங்களும் நன்மையையே நாடி வருகின்றன. இதனால் இது போன்ற ஆன்மீக நிகழ்வுகளில் பலவிதமான தெய்வீகமான சக்திகளின் வெளிப்பாடுகளும் இயற்கையின் திட்டப்படி ஏற்பட சாத்தியமுண்டு. அத்தகைய தெய்வீக சக்திகளின் தொடர்பு காரணமாகவும் இத்தகைய அதிசய நிகழ்வுகள் ஏற்படக்கூடும். பொதுவாக பார்க்கும்போது நாம் நிஷ்காமிய கர்மாவில் ஈடுபட்டு தெய்வீகமாக செயல்படும் போது இத்தகைய அற்புதங்கள் நம்மை அறியாமலேயே ஏற்படும் வாய்ப்பு உண்டு. ஞானிகளை எடுத்துக்கொண்டால் முற்காலத்தில் பலரும் துறவிகளாகவே இருந்துள்ளார்கள். அதனால் அவர்களுக்கு சமுதாய ரீதியான செயல்கள் எவையும் இல்லாமல் போய்விட்டன. ஆனால் ஞான நிலை என்பதும் நிஷ்காமிய கர்மா என்பதும் துறவிகளுக்கு மட்டுமே ஏற்பட்ட ஒன்றல்ல. சராசரி மனிதனும் கூட ஞானியாகலாம். ஞானியாக இருந்து தனது உலக கடமைகள் அனைத்தையும் நிஷ்காமிய கர்மாவாக செய்திடலாம். ஞானம் பெற்ற ஒருவர் உலக கடமையாற்றும் போது அவருக்கு எல்லா விதமான உணர்ச்சிகளும் தேவைப்படும். அவர் உணர்ச்சியற்ற ஒருவராக மாறிவிடும் பட்சத்தில் அவரால் எந்த கடமையையும் சரிவர செய்திட முடியாது. புற செயலை நிர்வாகம் செய்திடும் வகைக்காக நமக்கு எல்லா வகையான உணர்ச்சிகளுமே தேவை. ஆகவே உணர்வற்ற நிலை, உணர்ச்சியற்ற நிலை என்றெல்லாம் கூறி நாம் நமது மனதை குழப்பிக்கொள்ள தேவையில்லை. நமது மனதை அதன் போக்கில் இயங்க அனுமதிக்கும் போது அந்த மனதுக்கே தன்னை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற தெளிவு கிடைத்துவிடுகிறது. அதனால் தேவையான உணர்வுகள் மட்டும் தேவையான நேரத்தில் நமது புற சூழலை நிர்வாகம் செய்வதற்காக அவ்வப்போது ஏற்படும். அப்படி வந்த உணர்வுகள் தாமாகவே தம்மை சீரமைத்து கொண்டுவிடும். நல்ல உணர்வுகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்றோ தீய உணர்வுகளை அப்புறப்படுத்த வேண்டுமென்றோ நாம் நமது உணர்வுகளுடன் போராட வேண்டிய அவசியம் எதுவும் நமக்கு கிடையாது. அந்நிலையில் நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் நாம் செய்யும் செயல்களாக இருக்காது. அவை அனைத்தும் தாமாக ஏற்படும் தற்செயல்களாகவே இருக்கும். நாமாக முயற்சி செய்வது போல் தோன்றினாலும் அது தாமாக ஏற்பட்ட முயற்சியாகவே இருக்கும். அந்நிலையில் அமைந்திருக்கும் கர்மாக்கள் அனைத்தும் நிஷ்காமிய கர்மாக்களாகும். நமது கர்மாக்கள் அனைத்தும் தெய்வீக கர்மாக்களாகும். தெய்வீக கர்மாக்களை செய்திடும் அனைவரும் தெய்வங்களே ஆவோம். தெய்வங்களையும் நம்மையும் இணைத்து பார்த்து குழப்பிக்கொள்ள வேண்டாம். நாம் தெய்வங்களாகிவிட்டால் நமக்கு தெய்வீகமான சக்தியெல்லாம் கிடைத்து விடுமா என்றெல்லாம் ஆசைப்பட்டு விட வேண்டாம். நிஷ்காமிய கர்மாவுடன் செயல்படும் அனைவருமே தெய்வீக அம்சமுடையவர்களாகி விடுகிறோம்.
நாம் அடைய வேண்டிய உயர்ந்த நிலையே இப்படி நிஷ்காமிய கர்மம் செய்யும் தகுதியுடையவர்களாக நாம் நம்மை உயர்த்தி கொள்வது மட்டுமே. தெய்வீக சக்திகளும் சித்திகளும் இப்போது நமக்கு பிரம்மாண்டமாக தெரியலாம். ஆனால் அவை பிரம்மாண்டமானவைகளே அல்ல. உண்மையான உயர்நிலை, உண்மையான பிரம்மாண்டம் இந்த நிஷ்காமிய கர்மா மட்டுமே. ஒருவர் நிஷ்காமியமாக செயல்படும் நிலையை அடைந்திடுவாரேயானால் பிறகு அவருக்கு எதுவுமே தேவையில்லை. அவர் மட்டுமே அனைத்தையும் அடைந்திடுவதாக கருதப்படுவார். இந்த நிஷ்காமிய கர்மாவை செயல்படுத்தும் அறிவு நாம் நமது மனதை புரிந்து கொள்வதால் மட்டுமே ஏற்படுகின்றது. இது நம்முடைய சொந்த மனதை நம்முடைய சொந்தமான முயற்சியில் திறந்த மனதுடன் அணுகுவதால் மட்டுமே சாத்தியம். மற்றபடி இந்த நிஷ்காமிய கர்மாவை எந்த தெய்வீக சக்தியாலும் கூட நமக்கு கொடுத்துவிட முடியாது. தெய்வீக சக்தியால் நமக்கு எதையாவது கொடுக்க முடிந்தால் அது நம்முடைய சஞ்சித கர்மாவில் இருந்து எதையாவது எடுத்து கொடுப்பதுதான். நிஷ்காமிய கர்மாவை கொடுக்கும் சக்தி எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. நமக்கு ஞானத்தை வழங்கும் சக்தி எந்த தெய்வத்துக்கும் கிடையாது. நிஷ்காமிய கர்மாவை அடைவது என்பது நம்முடைய சொந்த முயற்சியால் மட்டுமே சாத்தியம். ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பத்தொன்பதாவது சாப்டர் அற்புதங்கள் சாதாரணமானவையே இதோடு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த சாப்டரில் சந்திப்போம். நான் வாசித்து காட்டிய விதங்களில் உங்களுக்கு அர்த்தங்கள் சரியாக புரியவில்லை என்றால் இந்த புத்தகத்தை ஒரு முறை வாங்கி படித்து இதில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.